Hello friends, welcome to Cinemathief channel. நம்ம சிம்பு ஸ்பெஷல் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்ட் டூ அதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Underrated movies of Silambarasan T R. என்னன்னா, அந்த படம் நல்லா இருந்திருக்கும், ஆனால் படம் ஓடலை அப்படின்னு சொல்லலாம். படம் ஓடலைன்னு சொல்கிறது ரொம்ப சுமாராக போச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி படங்கள் தான். அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது தொட்டி ஜெயா. தொட்டி ஜெயா வந்து ஒரு பக்காவான கேங்ஸ்டர் சப்ஜெக்ட்டுங்க. அந்த டைம்லேயே வந்து பயங்கரமான ஒரு கேங்ஸ்டர் சப்ஜெக்ட். இன்றைக்கி ரிலீஸ் ஆனால் அந்த படம் பயங்கர ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்திருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப அருமையாகவும் இருந்திருக்கும், கொண்டாடி இருப்பாங்க. அன்றைக்கி இந்த படத்தை கொண்டாடல, ஆனால் அந்த படத்தோட பாடல்கள்லாம் சூப்பராக இருக்கும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் வேறு லெவலில் இருக்கும், சிம்போட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். அடுத்து போடா போடிங்க. போடா போடி வந்து துப்பாக்கி படத்தை கூட ரிலீஸ் ஆச்சுங்க. அதுவே அந்த படத்துக்கு பெரிய ட்ராபேக் ஆச்சு. ஆனால் துப்பாக்கி படம் மெகா பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் போடா போடி ரொம்ப அருமையான ஒரு கண்டென்ட் கொண்ட திரைப்படம். பாடல்களாக இருக்கட்டும், சிம்போட ஸ்டைலாக இருக்கட்டும், ஒரு டிஃப்ரெண்ட்டான சப்ஜெக்ட் எடுத்து ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் சிம்பு. விக்னேஷ் சிவன் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணார். விக்னேஷ் சிவனோட ஒரு நல்ல படம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் பெருசாக போகலைங்க. அதுதான் அந்த படத்துக்கு பெரிய ட்ராபேக். ஆனால் ரொம்ப நல்ல படம். அதுக்கடுத்து சரவணாங்க. சரவணா வந்து ஒரு பக்காவான கமர்ஷியல் திரைப்படம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எவ்வளோ பேர் வந்து தியேட்டருக்கெல்லாம் போய் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணாங்க அப்படிங்கிறது ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் கூட நிறைய மேஜர் பிக்கிலாம் பிக்கி அப்படின்னா பெரிய படங்களாக ரிலீஸ் ஆச்சு. அதனால் இந்த படத்துக்கு ஆடியன்ஸ் குறைஞ்சாங்க. அதே சமயத்தில் இந்த படத்துக்கு தேட்டர்ஸும் கம்மியாக கிடச்சிது. ஆனால் இந்த படம் கமர்ஷியலாக ஒரு சூப்பரான ஃபேமிலி என்டர்டெய்னருங்க. ரிலீஸ் ஆன டைமில் இந்த படம் ரொம்ப சுமாராக தாங்க போச்சு. ஒரு நல்ல திரைப்படம் சரவணா. அதுக்கடுத்து இது நம்ம ஆள். ஸோ இது நம்ம ஆள் படம் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரியாக ரொம்ப அழகாக தத்ரூபமாக நடிச்சு கொடுத்துருப்பார் சிம்பு. பாண்டியராஜ் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படத்தில் பாடல்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சிம்போட தம்பி குரலரசன் தான் இந்த பாட இந்த படத்துக்கு பாடல்களை இசையமைச்சார். இந்த படத்தை இந்த படமே ஓவராலாக பார்க்கும்போது ஒரு ஃபீல் குட் மூவியாக தாங்க இருக்கும். ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் பெருசாக போகல. பார்ட் த்ரீல இன்னும் டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ பார்க்கலாங்க.